Hi friends, good morning. Welcome to Kamatchi garden kitchen. இன்றைக்கி ஒரு ரெசிபியோடு தாங்க பார்க்குறோம். என்ன ரெசிபின்னு பார்க்குறீங்களா? என்ன ஒரு ஏழு வகையான கீரையை வச்சு ஒரு துவையல் நான் ரெடி பண்ணுறோம். அதுக்காக தான் ஒரு வீடியோ வீடியோ. உணவே மருந்துன்னு சொல்லிட்டு நம்ம மருந்து உணவாக எடுக்காமல் மருந்தாக எடுக்கிறோம். அது எப்படி நம்ம உணவில் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. நம்ம இதில் வந்து எத்தனை கீரை இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள். மணத்தக்காளி குடல் புண்ணு ஆற்றக்கூடியது, ரொம்ப நல்லது. அப்புறம் முடக்கத்தான் கீரை ஒரு கைப்பிடி. இந்த முடக்கத்தான் கீரை வந்து மூட்டு வலி, கை கால் வலி எல்லாத்தையும் இது பண்ணக்கூடிய அதே மருந்து. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, புதினா. அப்புறம் பார்த்திங்கன்னா இது தூதுவளை. தூதுவளை சளி இருமலுக்கு தொண்டைக்கு ரொம்ப நல்லது. இது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து அயன் சத்து நிறைய இருக்குது. அதோட ஒரு கைப்பிடி முருங்கைப்பூவும் எடுத்துக்கினேன். இதோட இது ஒரு அஞ்சு கற்பூரவள்ளி இலை. இந்த அத்தனை இதில் பார்த்துக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு வகையான கீரை இருக்குது. இது தனித்தனியாக ஒரு ஒரு இதுவும் செய்யும்போது இது வந்து கசப்பு தன்மை உடையது. இதுவும் லைட்டாக கசடாக இருக்கும். இது கொத்தம் புதினா வந்து எதுவும் பண்ணாது. பட் முருங்கைக்கீரையும் கசப்பு இருக்கும். அப்போது இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு கைப்பிடி சேர்த்து செய்யும்போது ஒரே சட்னிலே நமக்கு வந்துடுது. அப்புறம் அதுக்கு தேவையான தக்காளி எடுத்துருக்கேன், ஒரு கொட்டை புளி, தேங்காய் ஒரு மூடி, இப்போ வந்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, அப்புறம் சீரகம், மிளகு, கடலக்கொட்டை, அப்புறம் இதில் வந்து எனக்கு வெந்தயம் இருக்குது. அப்புறம் பெரிய சைஸ் தேங் வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லை, அதுதான் பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். பூண்டு ரெண்டு பூண்டு, அவ்வளோதாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போது இதுக்கு எண்ணெய் எல்லாம் போட்டு நம்ம ஒரு துவையல் தாளிச்சிட வேண்டியது தான். தாளிச்சிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சட்னி அரைச்சி பண் சாப்பிட வேண்டியது தாங்க. ஹெல்த்தியாக ஒரு சட்னியில் இத்தனை கீரையோட தன்மையும் கிடைக்கிது, ரொம்ப ஹெல்த்தியாகவும் உண்டு. ஏன்னா பசங்க மருந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் என் பாப்பாக்கே தான் எக்ஸாம்பிள். என் பாப்பாவுக்கு லைட்டாக சளி இருக்குது. அதனால் தூதுவளையும் கற்பூரவள்ளி இலையும் சேர்த்து வச்சு சட்னி செஞ்சு தரப்போகிறேன். சட்னி வந்து சாப்பாட்டில் வந்து சாப்பிட்டுப்பாங்க. Thank you. Stay healthy, happy gardening. இது அத்தனையும் நம்ம கார்டனில் எடுத்த ஃப்ரெஷ்ஷான கீரைங்க. Thank you.